ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இந்து மதத்தில் மிகவும் முக்கிய கிரகமாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவரின் பார்வை ஒவ்வொரு ராசிக்கும் ஒருவித தாக்கத்தை உண்டாக்கும். மேலும் சனி பகவான் போல் மனிதனுக்கு பாடம் கற்பிக்க யாராலும் முடியாது. பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் பலமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான விஷயங்கள் நடக்கும். அதே சனி பகவான் பலவீனமாக இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் சில சவால்களை சந்திக்கக்கூடும். அப்படி ஜாதக ரீதியாக சனி பகவான் ஒருவருக்கு நல்லது செய்கிறார் என்பதை உணர்த்தும் 5 குறிகள் பற்றி பார்ப்போம். சனி பகவானின் 3, 7, 10 ஆகிய இடங்கள் முக்கியமானவை. முதலில் 3ஆம் இடத்து சனியின் பார்வைதான் ஒருவருக்கு கடினமான காலத்தை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் சனி உங்கள் ஜாதகத்தில் அதிபதியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தால் அது எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. நீங்கள் வாழ்வில் மிகப்பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை எளிதில் சமாளித்து விடுவீர்கள். அதுவே சனி பகவான் ஜாதகத்தில் 7வது மற்றும் 10வது வீடுகளில் சுபமாக இருந்தால் அது அந்த தனி நபரின் குடும்ப வாழ்க்கை மற்றும் வேலையில் வெற்றிகளை குறிக்கிறது. மேலும் நம்முடன் இருப்பவர்கள் மிகவும் எளிமையாக அனைவருக்கும் அன்பை காட்டும் விதமாக அமைந்து இருப்பதால் அவர் ஜாதகத்தில் சனி பலமாக இருப்பதை அறிந்து கொள்ளலாம். சனி பகவான் ஒரு நல்ல மனிதரை இன்னும் நல்ல மனிதனாக மாற்றுகிறார். அதாவது இந்த மனிதர் நிதி நேர்மை நியாயமாகவும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பவராக யாரிடமும் பாகுபாட்டை விரும்பாத ஒரு நல்ல எண்ணம் கொண்ட மனிதராக இருப்பார். சனி பகவானின் அருள் ஒருவருக்கு இருந்தால் கட்டாயம் காலதாமதம் ஆகினும் அவர்களின் வெற்றியின் உச்சத்தை அடைவர். அவர்களிடம் நிச்சயம் எந்த ஒருவித ஆடம்பரம் மற்றும் ஆணவத்தை பார்க்க முடியாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.